ம்ஹ்ம்.
நான் யூடியூப்பில் நீங்கள் ரேட்டெல்லாம் போட்டோன்னே எனக்கு ஒரு நம்பிக்கை.
ம்ஹ்ம்.
ஏன்னா யாரும் இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க, வாங்க பேசிக்கலாம் சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
அதனால் இது கண்டிப்பாக ஒளிவு மறைவு இருக்காது.
ம்ஹ்ம்.
பல்லு போனால் சொல்லு போச்சுன்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஏற்கனவே எனக்கு இந்த ஒரு சில சா சீலாம் அந்த எழுத்தெல்லாம் வராமல் இருந்தது பேசுறதுக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ சரளமாக வருது.
வருது. சாரோட பேர் வந்து திரு மணிமொழி அவர்கள். அவங்களுக்கு அறுபத்தி மூணு வயது ஆகுது. சார் வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு அனைத்து பற்களுமே பலவீனமா இருந்தது. சார் கழட்டி மாற்ற பல்செட் போட்டிருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு த்ரீ டி எக்ஸ்ரே பார்த்தப்பவும் தாடையில எலும்பு ரொம்ப மிக குறைவா இருந்தது. எலும்பு குறைவா இருந்தாலுமே பற்கள் எடுத்து உடனே இம்பிளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடான பற்களும் உடனே கொடுக்கிற தொழில்நுட்ப முறையில நம்ம அவங்களுக்கு சிகிச்சை பண்ணியிருந்தோம். சாருக்கு நம்ம முதல்ல தற்காலிக ஃபிக்ஸட் பற்கள் கொடுத்திருந்தோம். இப்போ ஆறு மாதங்கள் கழித்து இப்போ அதை அவங்க டியூரபிள் ஃபிக்ஸட் பற்களா வந்து மாத்திருக்காங்க. சார், முன்னாடி நீங்க கழட்டி மாற்ற பல்செட் போட்டிருந்தீங்க. இப்போ வந்து ஃபிக்ஸடான பற்கள் போட்டிருக்கீங்க. ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் சார்? எப்படி இருக்கு உங்களுக்கு?
இல்லை, அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நமக்கு ரொம்ப அன்ஈஸியாக இருந்தது.
ம்ஹும். ம்ஹும்.
சமயத்தில் சாப்பிடும்போதே சேர்ந்து வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ம்ஹும். ம்ஹும்.
அது இரவில் வந்து அதை கழட்டி வச்சு மாட்டுறது ரொம்ப க கஷ்டம்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
இப்போ வந்து நம்ம இயற்கை மாதிரி ஆயிடுச்சு.
ம்ஹும்.
அதனால் இப்போ அந்த இது இல்லை, தொந்தரவு இல்லை.
ம்ஹும்.
ஒரு இதாயிடுச்சு.
ஓகே.
ம்.
சார் வந்து பாத்தீங்கன்னா பைபாஸ் சர்ஜரியும் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்,
நம்ம இதே சம்பந்தமா எந்த ஒரு சிகிச்சை வந்து நம்ம பண்றோம் அப்படின்னாலும் பண்ணி ஒரு ஆறு மாதத்திற்கு நம்ம வந்து பற்கள்ல எந்த ஒரு சிகிச்சையும் பண்ணக்கூடாது. ஆறு மாதங்களுக்கு அப்புறமா அவங்களோட மருத்துவரோட ஆலோசனை ஆ- ஆலோசனைப்படி நம்ம ரொம்ப பாதுகாப்பா வந்து இந்த சிகிச்சையை வந்து பண்ண முடியும். சாருக்கு வந்து நம்ம அப்படிதான் வந்து சிகிச்சை வந்து பண்ணியிருக்கோம். சரி, நிறைய பேர் பயப்படுறதே வந்து எல்லா பற்களையும் எடுத்துட்டு இம்பிளான்ட் பொருத்தும் போது ரொம்ப வலி இருக்கும், ஆறாது அப்படின்லாம் சொல்றாங்க.
அதெல்லாம் எந்த இதுவுமே இல்லைண்ணே, அந்த உணர்வே இல்லை.
ம்.
இந்த ஒரு நாள் அந்த பல்லு இல்லாமல் இருந்தது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூச்சமாக இருந்தது, வேறு ஒன்றும் சாப்பிட இதாக இருந்தது.
ம்.
மற்றபடி எந்த வலி அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
போனதும் இல்லை, வந்ததும் இல்லை. உண்மையிலே ரொம்ப பயந்த மாதிரி கிடையாது.
ம். ம்ஹும். கிடையாது.
ம்.
Okay, okay. இப்போ நீங்க ஃபிக்ஸடான டியூரபிள் பற்களும் மாத்திருக்கீங்க. இதுல நீங்க என்னெல்லாம் சாப்பிடுறீங்க சார்?
ஆமாம், இப்போ எல்லாமே நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்க.
<laughs>
நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
ஆனா ஒண்ணும் தெரியல.
உதாரணம் உதாரணமா என்னலாம் சாப்பிட்டீங்க?
அ இப்ப பரவால்ல இப்ப முறுக்குலாம் சாப்பிட தான் ஆரம்பிச்சேன்.
<laughs>
முறுக்கு, கடலை, கிழங்கு எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சேன்.
சாப்பிடுறீங்க.
ஆமா.
ஓகே. ம்.
அந்த மட்டன் ஐட்டம் சாப்பிட்டு தான் இருக்கேன்.
ம்ஹ்ம்.
நான் அந்த டெம்பரரி இதுலயே மற்றதெல்லாம் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்க. ம்.
ஆனா நல்லாதான் இருந்தது. அதெல்லாம் ஒண்ணும் இது இல்ல.
<laughs> ம்.
கடைசி வர்றதுக்கு மொ- ஒரு ஒன் வீக் முன்னால ஒரு லைட்டா ஒரு எலும்பு ஏதோ கடிச்சிட்ட போல இருக்கு.
ம். ம், ம், ம்.
அது கடைசியில லேசா உடஞ்சிட்டது.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
இப்ப அந்த பயம் இல்ல. நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
<unintelligible> Okay sir. Okay. நெறைய பேர் வந்து இம்பிளான்ட் வச்சாலே வந்து பிரச்சனை ஆயிடும், ப்ராப்ளம் வரும், ஃபெயிலியர் ஆகும்னு சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லலாம் சார்?
இல்ல, அதெல்லாம் பயப்படக்கூடிய இது எதுவுமே கிடையாது. நான் நான் இப்ப நெறைய நண்பர்களுக்கு நெறைய சொல்லியிருக்கேன்.
ம். ம்ஹ்ம்.
அநேகமா வருவாங்கன்னு நெனைக்கிறேன்.
ம்ஹ்ஹ்ம்.
வருவாங்க கண்டிப்பா.
ம்ஹ்ம்.
ஏன்னா பல்லு பின்னால இப்ப இருக்க போற கொஞ்ச நாளு.
ஓகே. ம். ம்.
அத நல்லா மென்னு சாப்பிட்டு பழகணும்ல.
ம்ஹ்ஹ்ம்.
இதுவரைக்கும் ஏதோ அதையே முழுங்கிட்டே இருந்தா.
ம்.
கடிக்க முடியல.
ம்ஹ்ஹ்ம்.
இப்ப அந்த பயம் இல்ல. இப்ப மென்று சாப்பிடக்கூடிய பழக்கம் திரும்ப வரும், நல்லா ஆரோக்கியமா இருக்கலாம்னு நெனைக்கிறேன்.
ஓகே. ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம். நெறைய பேர் வந்து இதுக்கு ஆகக்கூடிய செலவு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சார். அவங்களுக்கு என்ன சொல்லலாம் சார்?
செலவு கொஞ்சம் அதாவது கொஞ்சம் அதிகம் தான்.
ம். ம், ம்.
ஆனா நம்மளுடைய ஆரோக்கியத்த பார்க்கும்போது அது பெருசா தெரியல.
ம். ம்ஹ்ஹ்ம்.
மற்ற வைத்தியத்துக்கு பண்ணும்போது இது பல்லுக்கு இவ்வளவா அப்படின்னு கேட்கறாங்க.
ம்ஹ்ம். கண்டிப்பா சார்.
ஆனா வேற வழி இல்ல வேற வழி இல்லப்பா நம்ம பழைய மாரி இருக்கலாம். பழைய மாரி சாப்பிட்டு இன்னும் கொஞ்ச நாள் இருந்தோம்னா நல்லது. அதுக்காக செலவழிக்க தான் வேணும்.
ம்ஹ்ம்.
அப்படின்னு சொல்லியிருக்கேன் நண்பர்கள்ட்ட.
Okay sir.
ம்.
Okay.
ஏன்னா என்ன மென்று சாப்பிடும்போது அதிக நாள் நம்ம இருக்கலாம்.
ம். ம். கண்டிப்பா. ம்ஹ்ஹ்ம்.
அந்த பழக்கமே இல்லாம இருந்தா அப்புறம் எப்படி இருக்க முடியும்? எல்லாம் சொல்லு பல்லு போனா சொல்லு போச்சுன்னு சொல்றாங்க.
ம்.
ஏற்கனவே எனக்கு இந்த ஒரு சில ச, சீலாம் அந்த எழுத்தெல்லாம் வராம இருந்தது பேசுறதுக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்ப சரளமா வருது.
வருது. ம்.
அந்த டியூரபிள் மாட்டும்போது கூட அது வரல எனக்கு சிரமம் இருந்தது.
ம், ம், ம்.
இந்த பெர்மனன்ட் போட்ட பிறகு அந்த இதே காணோம். நான் ட்ரெய்னிங்லாம் எடுக்கல.
ஆஹஹ.
டாக்டர் சொன்னீங்க, இந்த புக்கு படிங்க எல்லாம் சொன்னீங்க.
படிப்பு ம்.
எனக்கு நேரம் கிடைக்கல.
ம்ஹ்ம்.
இருந்தாலும் நான் சொன்னது கேட்க மாட்டேன்.
<laughs>
<laughs> நான் ஒழுங்கா படிக்கல நானு.
ம். ம், ம், ம்.
ஏன்னா எனக்கு நே- அவ்வளோ இது ரிஸ்க் எடுக்க மாட்டேன்.
ம்.
ஆனா பேச்சு நல்லா வந்துட்டு ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
Okay sir. ம்.
ஆனா இந்த பெர்மனன்ட் மாத்துன பிறகு அந்த பிரச்சனை இல்ல எனக்கு.
ம். இல்ல. ஓகே.
ம். அந்த எழுத்துக்கள் நல்லா வருது.
ம்ஹ்ஹ்ம்.
உச்சரிப்பு. அதுக்கு முதல்ல அந்த ச ஒரு சில வ வேர்டே வராது.
ம்ஹ்ம்.
அதுக்கான மாற்று வார்த்தைய நான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
ம், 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 ம்.
தேடி தான் பேசுவேன்.
ஓ! ம்ஹ்ஹ்ம்.
அ என்னடா வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அந்த வேற வார்த்தைகள் அதுக்கு பதிலான வார்த்தைய போட்டு பேசுவேன் மேடைலலாம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
இப்ப அந்த பிரச்சனை இருக்காது.
பிரச்சனை இல்ல.
இல்ல இப்ப பார்க்கும்போது.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
நல்லா
Okay sir. நெறைய பேர் வந்து ஐம்பது வயசுக்கு மேல ஆனாலே, இதுக்கப்புறம் வந்து எதுக்கு பல்லு கட்டணும்? இதுக்கப்புறம் நான் பல்லு கட்டி என்ன பண்ண போறேன்?
ஐம்பது வயசுக்கு மேல தானே கட்டி ஆகணும்.
அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கு முன்னாடி தேவைப்படாதே.
<laughs>
ஐம்பது வயசுக்கு முன்னால தேவைப்படாது. ஏன்னா நம்ம ஏதாவது ஆக்சிடென்ட்லாம் பல்ல இழந்தா தானே.
ஆமா சார். ம்.
அ ஐம்பது வயசுக்கு மேல தான் பல்லு போகுது. நம்ம பல் பல்லு போகும்போதே உங்களுக்கு தாடை கீடை எல்லாமே
ம்ஹ்ம்.
ம்.
சுருங்கிடுது.
ம்.
அப்போ மென்று சாப்பிட முடியாது. அப்போ நம்ம வாழ்க்கையை நம்மளே குறைச்சிக்கிற மாதிரி ஆயிடும்.
ம். ம்.
அதுக்காக தான் நம்ம பல்லு கட்டிக்கிறது தான் நல்லது.
ஓகே.
இருக்க வரைக்கும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்து போக வேண்டியதானே.
<laughs> ஓகே.
என்ன பண்ண போகிறோம்?
ம்.
யூடியூப் பார்த்தேன் நான்.
ம்ஹ்ஹ்ம்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து எனக்கு பல்லு பிரச்சனை இருந்தது.
ம்ஹ்ம். ஓகே. ம்ஹ்ம்.
அதில் வந்து ஏற்கனவே போன் கிராஃப்ட் சர்ஜரி உங்களுக்கு Chennai யில் பண்ணேன்.
ம்ஹ்ஹ்ம்.
பண்ணி பிரயோஜனம் இல்லை.
ம்ஹ்ம்.
அதுக்கு பிறகு பைபாஸ் ஆயிடுச்சு.
ஓகே. ஆ.
அப்புறம் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்புறம் கீழே ஒரு நாலு பல்லு எடுத்துட்டு பெர்மனண்டாக கட்டியிருந்தேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அது மேலே வந்து ரிமூவல் இது போட்டிருந்தாங்க, பல் செட் மாதிரி ஒரு நாலு பல்லுக்கு தான் போட்டிருந்தேன்.
ம்ஹ்ம். பல் செட் மாரி. ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்புறம் அதையும் ரிமூவ் பண்ணிட்டு பெர்மனண்டாக போட்டால் அது என்னோட வாயோட இதே ஷேப் மாறிடுச்சு.
ம்.
ஆனால் எங்கள் அசோசியேஷனில் நான் வந்து பல பல பொறுப்புகள் இருந்தேன். இருந்தாலும் போய் மேடையில் பேசுகிற வரும்போதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப இதாக இருந்தது. பழைய பழைய மாதிரி என்னால் பேச முடியல.
ஓகே. ஆஹ.
ஏன்னா அந்த சிரிக்க முடியாது ஓப்பனாக, கொஞ்சம் அசிங்கமாக ஃபீல் பண்ணேன்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்புறம் டாக்டரோட யூடியூப்பை பார்த்த பிறகு
ம்.
எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது.
ம்ஹ்ம்.
அந்த நம்பிக்கைன்னா, ஏன்னா என்ன ஒன்று என்னென்னா மருத்துவத்துறையில் நிறைய ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும்.
ம்.
ரேட்டு, நான் உங்கள் யூடியூப்பில் நீங்கள் ரேட்டெல்லாம் போட்டோன்னே எனக்கு ஒரு நம்பிக்கை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா யாரும் இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க, வாங்க பேசிக்கலாம் தான் சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம்ஹ்ஹ்ம். ம்.
அதெல்லாம் இது கண்டிப்பாக ஒளிவு மறைவு இருக்காது அப்படின்னு இங்கே வந்து உங்களை பார்த்தவொடனே நீங்கள் யூடியூப்பில் எப்படி அமைதியாக இதாக பேசுறீங்களோ அதே வரவேற்பு நல்லா இருந்தது. இங்கே வந்தப்பறம் எனக்கு நூற்றுக்கு நூறு எனக்கு திருப்தி.
ஓகே. ம்.
ஆமாம், அதாவது என்னுடைய பழைய பல் செட்டு வந்துருச்சு.
ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அது ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னால் எப்படி இருந்தனோ இப்போ அதே மாதிரி.
ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் உண்மையிலே இங்கே வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் ரொம்ப பொறுமை.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ஆமாம், நாங்கள் கஷ்டப்பட்டு பொறுமையாக இருக்கிற காட்டிலும் அவங்களோட பணி உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா அந்த ஆப்ரேஷன் பண்ண பிறகுமே இந்த நாலு நாள் அவங்க அளவு எடுக்கிறதுக்குள்ள அவங்க என்ன பாடுபட்டாங்கன்னு தெரியாது.
<laughs>
எனக்கு அதான் பெரியதாக இருந்தது.
ம்ஹ்ஹ்ம்.
நமக்கு இதாக இருந்தாலும் அவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டே வந்தேன்.
ம்.
உண்மையில உங்களுக்கு தான் பொறுமை வேணும் அப்படின்னு.
ம். ம்.
உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ம்.
Okay sir. ரொம்ப நன்றி சார் உங்களோட அனுபவத்த பகிர்ந்துக்கிட்டதுக்கு.
நன்றி.
கண்டிப்பா வந்து இந்த வீடியோ நெறைய பேருக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி.